Rahul tiky நிறைய பேருக்கு இவரை தெரிஞ்சிருக்கும். இன்ஸ்டாகிராம், யூடியூப்லலாம் நிறைய பேர் இவரை பார்த்துருப்பீங்க. அவர் இப்போ நம்ம கூட இல்லை, அவர் இறந்து போயிட்டார். என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு அவருக்கு ஒரு ரோடு ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு. ஹைவேல போயிட்டு இருக்கும் போதுல பேரியேட்டில் இடிச்சிருக்கு, ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு. உடனே அவரை கொண்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் அவரை காப்பாற்ற முடியல, அவர் இறந்து போயிட்டார். அது கேட்டதுலேருந்தே மனசு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையுமே சிரிக்க வச்ச ஒருத்தர் வந்து இப்போ இல்லை அப்படின்னு நினைக்கும் போதுல மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவருக்கு ரீசெண்டாக தான் கூட கல்யாணமும் ஆயிருக்கு. அவருக்கு அப்பா கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். அப்பா கிடையாது, அவர் தான் ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்போ அவங்க ஃபேமிலியோட நிலைமையுமே ரொம்ப கஷ்டம். அவர் நல்ல என்டர்டெய்னர் அப்படிங்கிறத தாண்டி அவர் நல்ல மனுஷன் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அவர் சம்பளத்தில், மாத சம்பளத்தில் ஒரு பங்கை எடுத்து இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதெல்லாம் யோசிக்கும் போச்சுல நல்லவனாக இருந்தால் கடவுள் வந்து சீக்கிரமாக அந்த உயிரை எடுத்துருவார் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. இப்போ மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்னோடய ஆழ்ந்த இரங்கலை ராகுலுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன் என்னோடய சேனல் சார்பாக. அது மட்டும் இல்லாமல் பைக் ஓட்டும் போச்சுல எல்லாருமே பார்த்து ஓட்டுங்க, ஸ்பீடெல்லாம் போகாதீங்க. ஏன்னா ஒரு திருப்ப லைஃப் போயிருச்சு அப்படின்னா திரும்ப வராது. பைக் ஓட்டும் போச்சுல ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, சேஃபாக ஓட்டுங்க, சரிங்களா? ஒரு செகண்டில் உயிர் போயிடும், திரும்பலாம் அந்த லைஃப் கிடைக்கவே கிடைக்காது. நான் நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன், இன்றைக்கி இல்லைன்னு நினைக்கும் போதுல இவ்வளோ தான் லைஃபா அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம். ஸோ நம்ம சேஃப்டியாக இருப்போம். ராகுலுக்கு நான் ஆழ்ந்த இரங்கலை லாஸ்ட்டாக தெரிவிச்சுக்கிறேன்.